இவன் இன்னும் வந்துக்கிருக்கான். ஆ, நமக்கு எதிரி எங்கேயுமே இல்லை. அதே கூடவே சுத்துவானே நம்ம நண்பன்னு.
காரை நிப்பாட்டிட்டு வர்றதுக்கு லேட் ஆகி போச்சு மாப்பிள்ள, மன்னிச்சுக்க.
ஏண்டா வீண் விளம்பரத்துக்கு பிறந்தவனே, எப்படிலாம் பூடா விடுறான் பாரு. ஆ, நடந்து வந்துட்டு கார்ல வந்தியாடா டேய்?
நீ சொன்னா நம்புப்பா, நம்பிக்கை தானே எல்லாம். நீ என்னடானா மச்சானுமே நம்ப மாட்டேங்கிற.
ஏண்டா டேய், பேய்க்கு ஏதுடா காரு?
பேய்க்கு காலே இல்லை, அப்புறம் எப்படா காரு வரும்? கேன பயல.
நான் உன்னை கலாய்ச்சேன், நீ என்னை கலாய்ச்ச, அதை விடு. எதுக்கு வர்றதுக்கு இவ்வளோ லேட்டு? நீ என்ன மனுஷனா? பேய் தான்டா, பறந்து வர வேண்டியதாடா பேப்பையில.
எங்க அக்கா மக அலமேலு இருக்கால, அவ என்கிட்ட வந்து என்னை பிடிச்சிருக்குன்னு சொல்லிவிட்டா.
அது வேற ஒன்றும் இல்லை மாப்பிள்ள, பொதுவா அந்த வேப்பையெல்லாம் எடுத்து அடிப்பாங்களே, ஆ பேய் பிடிச்சிருக்கு. உங்க அக்கா மகளுக்கு பேய் பிடிச்சிருக்கு.
அப்படி சொல்லாதாடா, எங்க அக்கா மக ரொம்ப வருத்தப்படுவா. எங்க காதல் ரொம்ப புனிதமானது.
ஏண்டா மாப்பிள்ள, புனிதமானதா இல்ல புதஞ்சு போனதா?
புனிதமானதோ புதஞ்சு போனதோ எனக்காவது ஒன்று இருக்கே, அது கூட உனக்கு துப்பு இல்லை.
எனக்குன்னு ஒரு ஆளு நல்ல குண்டா, அது ரெண்டா கொண்டு வரேன்டா, உன் முன்னாடி கொண்டு வரேன்டா.